வணக்கம், நான் உங்கள் சீனு. அதாவது தன்னைத்தானே செதுக்கியவன் அப்படின்னு அஜித்துக்கு பாட்டு வச்சிருப்பாங்க. ஆனா அந்த அஜித்தையே ஒருத்தர் செதுக்கி இருக்காரு அப்படின்னு சொன்னா நம்ம ஃபேன் பாயான ஆதிக் ரவிச்சந்திரன் தான் சொல்லணும். இப்ப ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ஷன்ல நம்ம ஏகே நடிச்சிருக்கும் படம் தான் குட் பேட் அக்லி. இந்த படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருக்குது. மொத்த அஜித் இது வரைக்கும் நடிச்ச நெகட்டிவ் ரோல்ஸ் எல்லாமே எடுத்து ஒரு கதையா பண்ணா எப்படி இருக்குமோ அந்த ஃபேன் பாய் சம்பவம் தான் இந்த குட் பேட் அக்லி படம்னே சொல்லலாம். படத்தோட ட்ரெய்லரோட ஓப்பனிங்ல நம்ம அர்ஜுன் தாஸ் அவர்கள் ஏகே நீ பெரிய வில்லனாமே அப்படின்னு சொல்லும் போதும் பில்லாவோட ரெஃபரன்ஸும் வில்லனோட ரெஃபரன்ஸும் வச்சிருக்காங்க. அடுத்த ரீலே பாத்தீங்கன்னா திரிஷாவை காட்டுவாங்க. திரிஷா பாத்தீங்கன்னா எங்க அப்பாவை கார்ல இருந்து தள்ளி விட்டது அவன் தான்டா அப்படின்னு சொல்லும்போது மங்காத்தாவை ஞாபகப்படுத்துற மாதிரியே இருக்கும். அதுக்கு அதுக்கு அடுத்த ரீல்ல பிரபு அவர்கள் அவன் பயத்துக்கே பயம் காட்டும்டா அப்படின்னு சொல்லும்போது பில்லா படத்தோட நெகட்டிவ் டச்சையும், கடைசியா இந்த ஃபைனலா பாத்தீங்கன்னா இந்த ட்ரெய்லர்ல ஒரு ஜெயில் ஃபைட் ஒன்று இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. அந்த இடத்துல வந்து கை இருக்கும், கால் இருக்கும், மூக்கு இருக்கும், மொழி இருக்கும், ஆனா வீரு அப்படின்னு சொல்லும்போது நம்ம தலைக்கு தலைன்னு பேர் வாங்கி கொடுத்த படமான தீனா படத்தையும் தீனா படத்தோட டச்சும் இதுல காட்டியிருப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா சிம்ரன் அவர்கள் வருவாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, I miss யூடா, பார்த்து ரொம்ப நாளாச்சு அப்படின்னு சொல்லும்போது வாலி படத்தோட டச்சையும் கொடுத்துருப்பாங்க. ஒரு கட்டத்துல கவனிச்சீங்கன்னா அஜித் அவர்கள் சிங்கத்தை போட்டுட்டு ஒரு மாதிரி வாலியில இருக்க மாதிரியே ஸ்டைலா மின்னுவாரு. அந்த டச்சையும் கொடுத்துருக்காங்க. பல நெகட்டிவ்கள் தான் ஒரு பாசிட்டிவ் அப்படிங்கிறதுக்காக இந்த படம் ரொம்ப எடுத்துக்காட்டா அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாம் படத்துல சம்பவம் பார்த்தே பழகி இருக்கிறோம். ஆனா படமே சம்பவம்னா அது ஏகே நடிச்ச குட் பேட் அக்லி தான்.